Hi மக்களே, welcome to the Third Eye Reports. நம்ம இன்னைக்கு வாஸ்கோடா காமான்ற தமிழ் படத்தை தான் பார்க்க போகிறோம். 2018இல் ரிலீஸ் ஆன செய் படத்துக்கு அப்புறம் ஆகஸ்ட் 2 அன்னைக்கு நகுல் நம்ம தமிழ் சினிமாவில் வாஸ்கோடா காமா படத்தின் மூலமாக ரீ என்ட்ரி கொடுக்குறாரு. இந்த படத்தை டிரெக்ட் பண்ணியிருக்கிறது ஆர்ஜி கிருஷ்ணா. இந்த படத்தில் நகுல் அண்ட் அர்த்தனா பினு தான் லீட் ரோல்ஸில் நடிக்கிறாங்க. அண்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக KS Ravikumar, Mansoor Ali Khan, Munishkanth, Redin Kingsley, Padava கோபின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நகுல் அவர்கள் பொண்ணோட பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகுறதுனால இது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டுன்னு தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த படத்துக்கு you certificate கொடுத்துருக்காங்களாம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு ஃபன் அண்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவியாக தான் இருக்கும். ஸோ வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட கதை நம்மளோட ஃப்யூச்சரில் நடக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் என்ன நடக்குதுன்னா, நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா நீங்கள் கெட்டவங்களாயிடுவீங்க, இதே கெட்டது பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லவங்க. இன்னும் ஷார்ட்டாக சொல்ல போனால், நீங்கள் பீஸ்ஃபுல்லாக வாழணும்னா நீங்கள் கெட்டது தான் பண்ணணும். இந்த கான்செப்டில் தான் ஃப்யூச்சரில் எல்லாருமே வாழுறாங்க. வாசுதேவனா நடிச்சிருக்க நகுல் ஒரு ஹானஸ்ட் பர்சனாக இருக்காரு. இதனால ஒரு பர்சனல் ரீசனுக்காக இவரை ஜெயிலில் தூக்கி போட்டுடுறாங்க. அப்படியே போகும்போது அவரை லவ் பண்ணுற பொண்ணை மீட் பண்ணுறாரு. அண்ட் இதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே ஒரு காமெடியான ஜேர்னி தான். டிரெக்டர் ஆர்ஜி கிருஷ்ணனோட இந்த படம் யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டாபிக் எடுத்து அதை காமெடியாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது. பார்க்கும்போதே இது ஒரு போல்டான எக்ஸ்பெரிமெண்டல் மூவின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வர வேர்ல்டை ரொம்ப யூனிக்காக ரிஃப்ரெஷிங்காக காமிச்சிருக்கிறது உண்மையாகவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த படத்தில் வர டயலாக்ஸாக இருக்கட்டும் அண்ட் அன்எக்ஸ்பெக்டடான பிளாட் ட்விஸ்ட் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காரு டைரக்டர். இந்த படத்தில் வர சப்போர்ட்டிங் காஸ்ட் அர்த்தனா பினு, வம்சி கிருஷ்ணா, ஆனந்த்ராஜ், முனிஷ்காந்த் இவங்களோட பர்ஃபார்மன்சஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த படத்தோட நரேட்டிவ் சூடு பிடிக்க கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஸ்டோரி நல்ல ஃப்ளோவில் போகுது. இதை பார்க்கும்போதே ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குன்னு தான் சொல்லணும். இதோட ஸ்க்ரீன் பிளே அண்ட் இதில் வர டயலாக்ஸ், இதில் வர காமெடி பிளாட்ஸ் எல்லாமே ரசிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. கேரக்டர்ஸோட பர்சனாலிட்டி எல்லாமே நம்ம பார்க்கும்போது ஒரு லாஸ்டிங் இம்ப்ரெஷனை ஆடியன்ஸ்க்கு கொடுக்குதுன்றதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லை. ஒரு நல்ல காமெடி மூவி பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.